இப்போ நம்ம நிறுத்தற்குறிகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நிறுத்தற்குறிகளில் முதல்ல பயன்படுத்துறது காற்புள்ளி, அடுத்து அரைப்புள்ளி. காற்புள்ளிக்கு அடுத்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறது அரைப்புள்ளி, அடுத்து முக்காற்புள்ளி, அடுத்து வந்து முற்றுப்புள்ளி, வீணாக்குறி, வியப்புக்குறி, ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி, இவைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, நிறுத்தற்குறிகள். நிறுத்தற்குறிகள் எந்தெந்த இடங்கள்ல பயன்படுதுன்னா, பொருட்களை எண்ணும் இடங்கள்ல நிறுத்தற்குறிகள் வரும். அதே மாதிரி கடிதத்தின் விழி, கடிதத்தின் விழி முன் காற்புள்ளி வரும். அதே மாதிரி வினையெச்சங்களுக்கு பின்னாடி காற்புள்ளி வரும். மேற்கோள் குறிகளுக்கு முன்னாடி காற்புள்ளி வரும். முகவரியில் இறுதி வரி நீங்க ஏனைய வரிகளின் இறுதியில் காற்புள்ளி வரும். காற்புள்ளி எந்தெந்த இடங்கள்ல வருங்கிறத உங்களுக்கு எக்ஸாமில் கேட்பாங்க, T N P S C, டிஇடிலாம். அதே மாதிரி இங்கே பாருங்க, அரைப்புள்ளி. ஒரே ஒரே எழுவாய் பல வாக்கியங்களை செல்லும்போது, ஒரே எழுவாய் பல வாக்கியங்களை செய்யும்போது ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் பின்னாடி அரைப்புள்ளி வரும். அதே மாதிரி உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்துல அரைப்புள்ளி வரும். நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான், உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக சொல்லும்போது. அதே மாதிரி முக்காற்புள்ளி வந்து சின்ன சின்ன தலைப்பை விரித்து எழுதும்போது முக்காற்புள்ளி வரும். முத்தமிழ் அப்படின்னா என்னது? இயல் இசை நாடகம், முத்தமிழ் பக்கத்தில் முக்காற்புள்ளி வரும். அதே மாதிரி முற்றுப்புள்ளி வந்து ஒரு சென்டென்ஸ் மு முடிவு பெறும்போது ஒரு சொற்றொடரின் இறுதியில் முற்றுப்புள்ளி வரும். அதே மாதிரி சொற்குறுக்கங்களை அடித்து, அதாவது திருவி கல்யாண சுந்தரனாருங்கிறத நம்ம திருவிக்கான்னு சொல்கிறோம். அதன் திரு வி கா அது பக்க அந்த சொற் சுருக்கங்களை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். அதே மாதிரி பெயரின் தலைப்படுத்து, நம்ம நேம் பக்கத்தில் வந்து இது போடுவோம்ல, இன்ஷியல் போடுவோம்ல, அந்த பெயரின் தலைப்பெழுத்தை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். நே து சுந்தரவடிவேலு, இந்த த இன்சியலை போடுறோம்ல, அந்த இன்ஷியலை தான் பெயரின் தலைப்பெழுத்துன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல முற்றுப்புள்ளி வரும். அதே மாதிரி வந்து வினாக்குறி, வினா பொருளை உணர்த்தும் வாக்கியங்களின் இறுதியில வினாக்குறி வரும். அது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். வியப்புக்குறினா மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல், இந்த இந்த மாதிரி உணர்ச்சிகளை வெளிப்பட வெளிப்படுத்துகிற மாதிரி சென்டென்ஸ் வரும்போது அந்த இடத்துல வியப்புக்குறி வரும். அடுத்து பாருங்க, ஒற்றை மேற்கோள் குறி. ஒற்றை மேற்கோள் குறி எந்த இடத்துல வரும்னா, ஒரு தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போது அந்த இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி வரும். அதே மாதிரி ஒரு அடைப்புக்குறி, அதாவது இரட்டை மேற்கோள் குறியில வேறொரு கருத்தை இன்னொரு கருத்தை சொல்லும்போது அது ஒற்றை மேற்கோள் குறி வரும். இப்போ பாருங்க, நல்ல என்பது குறிப்பு பெயரெச்சம். அப்போ ஒரு தனி சொல்லை வந்து இது பண்ணுறோம், அந்த இடத்துல நல்லங்கிறத வந்து ஒற்றை மேற்கோள் குறியில காட்டியிருக்கோம். அதே இடத்துல கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பிள்ளை என்னும் தலைப்பில் பேசுவார். இதில் தலைப்பிள்ளை, அதாவது கூட்டத்தின் தலைவர் வந்து அறிஞர் அண்ணா இப்போ பேசுவாருங்கிறத சொல்றாரு. அது வந்து இரட்டை மேற்கோள் குறியில அவரை பற்றி சொல்றது வரும்.